தலைவிரிச்சு ஆடக்கூடிய ஒரு பெரும் நோய் கூட்டம் நம்ம கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிற நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல சர்க்கரை வியாதி. கடந்த ஜூன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன்ல இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் ஐசிஎம்ஆர் ஒரு பெரிய ஆய்வை அழி முடிச்சு அவங்க அறிவிச்சாங்க. ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பேர்ல ஆய்ந்து அறிந்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? இந்த ஒன்னே கால் லட்சம் பேரை கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து ஆராயிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பேரை தொடர்ந்து பார்க்கிறாங்க. பார்த்தவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பன்னெண்டு பதிமூணு சதவீதம் சர்க்கரை வியாதி. அது இப்பவும் நாங்க படிக்கும் போது ஏழு எட்டுன்னாங்க, இப்பவும் பன்னெண்டு பர்சன்ட், இன்னைக்கும் பன்னெண்டு பர்சன்ட் தான். அது பெரிய மாற்றம் இல்லை. இன்னொரு விஷயத்தை அவர்கள் சொல்கிறார்கள், பதினேழுல இருந்து இருபது சதவீதம் பேர் என்னைக்கு வேணாலும் சர்க்கரை வியாதியா மாறக்கூடிய தன்மையில இருக்காங்க. ப்ரீ டயபெட்டிக் அப்படின்னு, ஐஜிடி அப்படிம்பாங்க, இம்பேர்டு குளுக்கோஸ் டாலரன்ஸ். அவர்களுடைய சர்க்கரையை கையாளக்கூடிய திறன், ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையை கையாளக்கூடிய திறன் இழந்து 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 என்றைக்கு வேணாலும் சர்க்கரை நோயாளியாக மாறக்கூடிய கூட்டம் ஒரு பதினேழு பர்சன்ட். அப்ப கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு சதவீதம் பேர் எப்ப வேணாலும் சர்க்கரை வியாதிக்குள்ள போகக்கூடிய அளவுல இருக்காங்க. சத்தமே இல்லாம ரத்த கொதிப்பு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பீப்புள்கிட்ட இருக்கு. முப்பத்தஞ்சு சதவீதம் பேர் ரத்த கொதிப்பு சோதிச்சே பார்க்கல. நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு என்ன தலை சுத்துதா, கிறுகிறுப்பா இருக்கா, கீழே விழுந்துடுறேன்னா, மரத்து போதா, ஒண்ணுமே இல்லையே. அதுக்கு பேரு சைலண்ட் கில்லிங் டிசீஸ். சத்தமே இல்லாமல் ரத்த கொதிப்பு ஏறிட்டே இருக்கும். அப்படி ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பேர். வயிறு மட்டும் தொப்பை, பெரிய தொப்பை, உடல் மட்டும் எடை கூடி இருக்கிறவங்க, ரத்தத்துல மட்டும் கொழுப்பு கூடியிருக்கவங்க, எல்லாம் கூடிக்கொண்டே இருக்கு, பெரிய அளவில் கூடிக்கொண்டே இருக்கிறது. எவ்வளவு கூடியிருக்காங்கிறத பொறுத்து இந்தியா மேப்ல அவன் குறிச்சிருக்கான். பெரிய அளவுல கூடியிருந்தா சிகப்பு கலர்ல ஒரு ப அது அந்த மாநிலத்துல த பட்டை போடுறாங்க. லேசா கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னா ரோஸ் கலர்ல அதை குறியிடுகிறார்கள். இல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும், கூட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா பழுப்பு கலர்ல போட்டிருக்காங்க. அப்படி இந்தியா மேப்பை சர்க்கரை வியாதி எப்படி இருக்கு, ரத்த கொதிப்பு எப்படி இருக்கு, எடை எப்படி கூட இருக்கு, தொப்பை யாருக்கு அதிகமா இருக்கு, ரத்த கொழுப்பு எப்படி இருக்குன்னு அஞ்சு விதமா சிகப்பு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் பழுப்பு நிறத்தில் அவர்கள் வந்து இந்தியா மேப்பை அதுல ஒரு பதினேழு பக்கத்துக்கு வெறும் மேப்பாவே இருக்கு, அதை போட்டிருக்கிறார்கள். நம்மளுடைய மேப்ல தமிழ்நாடு ரத்த கலரியா இருக்கு, எல்லாத்துலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். இல்லைன்னா நமக்கு அடுத்து கேரளா, தமிழ்நாடு கேரளா, சர்க்கரை, ரத்த கொதிப்பு, எடை கூடுறது எல்லாத்துலயும். அரிசி மட்டுமே சாப்பிடக்கூடிய பக்கத்து ஆந்திரா மாநிலம், கர்நாடகா, தெலுங்கானாவை விட நம்ம அதிகமா இருக்கும்.
எனக்கு பெரிய கேள்வி இருக்கு, நமது அரிசி தான் காரணமா இருந்தா கர்நாடகால இல்லையே, ஆந்திரால இல்லையே, தெலுங்கானால இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கூடி இருக்கு? அதுக்கு பின்னாடி கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது, அனுமானித்து பார்க்கும்போது, வளர்ச்சி பெறக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் பெரிய அளவில் சர்க்கரை நோயையும் இரத்த கொதிப்பையும் கொண்டிருக்கிறது. வளர்ச்சி பெறக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கிறவங்கள்ட்ட மன மகிழ்ச்சி அதிகமா இல்லை, ஒரு பெரிய அளவுல ஸ்ட்ரெஸ் இருக்கு, பெரிய அளவுல வாழ்வியல் சிதறல் இருக்கு. இதெல்லாம் சேர்ந்துதான் இதை ரத்த கலரியா சிகப்பா இருக்கு. அப்ப நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய, நாம் ரொம்ப எச்சரிக்கையோடு முன்னெடுப்பு எடுக்க வேண்டிய விஷயம், நம்ம அடுத்த தலைமுறை இந்த சர்க்கரையிலையும் ரத்த கொதிப்புக்குள்ளையும் போய் சிக்கக்கூடாது. ஒரு பக்கம் கம்யூனிகபிள் டிசீஸ் நிறைய வரும். அந்த கம்யூனிகபிள் டிசீஸ் வராம தடுக்கிறதுக்கு நம்முடைய எதிர்ப்பாற்றலை மிகச் சிறப்பாக வச்சுக்கணும். ரெண்டாவது, நமக்கு எப்ப வேணாலும் கூடலான்னு இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை ரத்த கொதிப்பு வராமல் பார்த்துக்கணும். என்ன செய்யலாம், அதை மட்டும் ஒரு சில விஷயங்களை கோர்த்து சொல்லிவிட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறேன். இது ரெண்டுக்கும் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், மறந்து போன ஒற்றை நலத்தை சரியாக வைத்துக்கணும். அது ரொம்ப முக்கியம், தவிர்க்கவே முடியாது. நாம செய்யக்கூடிய எந்த வேலையிலும் இந்த சுற்றுச்சூழல் பாதிப்படையாமல் சூழலுக்கு இசைவான வாழ்க்கை ஒவ்வொருத்தரும் தனித்துவமாக நாம் எடுத்துக்கொள்ளணும். அரசாங்கம் பார்த்துக்கோ, அரசாங்கம் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வச்சிருக்கு, அது பார்த்துக்கோ நினைக்கிறது, அது அவங்க செய்யட்டும். நம்மளவில் நாம என்ன செய்ய போறோம், நம்மளவுல எவ்வளவு வீணாக்காம இருப்போம். ஒரு விஷயம் தெரியுமா, சாப்பாடை பத்தி நிறைய பேசிட்டே இருக்கிறோம். சாப்பாட்டை எவ்வளவு வீணடிக்கிற கூட்டம் நாம் தெரியுமா? உலகத்தில் மிக அதிக அளவில் உணவை சீரழிக்கக்கூடிய கூட்டத்தில் இரண்டாவது இடத்துல நம்ம இருக்கோம். உணவுக்காக பட்டினியில பஞ்சத்துல ஒருவேளை சாப்பாடு இல்லாத ஒரு கூட்டம் நம்ம ஊர்ல தான் அதிகம். ஆனா ஒரு நாளைக்கு, ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு அறுபத்தெட்டு புள்ளி நாலு மில்லியன் டன், எவ்வளவு? அறுபத்தெட்டு புள்ளி நாலு மில்லியன் மெட்ரிக் டன் உணவை வருஷா வருஷம் குப்பையில போடுற கூட்டம் நம்ம. உணவை பழித்தல் எவ்வளவு பெரிய அற இழுக்குன்னு நம்ம படிச்சிருக்கோம். உணவினப்படுவது நிலத்தோடு நீரேன்னு படிச்சவங்க நம்ம. நின்று உண்ணார் கிடந்து உண்ணார்னு ஆச்சார கோவையில சொல்லி படித்தவர்கள் நம்ம. ஆனா நாம உணவை சீரழிக்கிறோம். கிடங்கிகளில் வீணாகிறது பெரிய அளவுல இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கிடங்கிகள் வந்து அரசாங்கம் அவங்க எல்லாம் சேர்ந்து அதை எப்படி வீணாகாம பார்த்துக்கணும்னு பார்க்கட்டும். ஆனா முப்பது சதவீத உணவு தேவைக்கு அதிகமாக சமைத்து கொட்டக்கூடியதுன்னு போட்டிருக்கான். வைத்தறிச்சலா இருக்கு படிக்கும்போது. ஒரு நாளைக்கு எவ்வளவு வேணும்னு பார்த்து காலையில் சமைத்த உணவை மதியத்துக்குள்ள சாப்பிட்டு முடிக்கிறதும், மதியம் சமைத்த உணவை இரவுக்குள் சாப்பிட்டு முடிக்கக்கூடிய கூட்டம் மாத்திரம் நம்ம இருந்தோம். மூத்த நாள் சமைத்த கறி அமுதனினும் அருந்தோம், அப்படிதானே படிச்சோம். இன்னைக்கு ஃப்ரிட்ஜை திறந்தா புதன்கிழமை புளிக்குழம்பு, வெள்ளிக்கிழமை குருமா, சனிக்கிழமை ஊறுகான்னு எத்தனை வச்சிருக்கோம் ஃப்ரிட்ஜுக்குள்ள.
இது எல்லாமே இந்த உணவை வீணாக்குறதுனுடைய அடையாளங்கள். அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள சேமிச்சு வைக்கிற பல விஷயத்தை மீண்டும் சாப்பிட்றது இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு தூர போடுறோம், மூணு நாள் கழிச்சு அதை தூர போடுறோம். இப்படி உணவை சீரழிப்பது நாம் மாற்ற வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன சாப்பிடலாம், இப்படி எதிர்ப்பாற்றலை வளர்க்கணும். நமக்கு வந்து இந்த கோவிட் மாதிரியான புதிய விஷயங்கள் வந்தாலும் நம்ம எதிர்த்து நிக்கணும் அப்படின்னா நம்முடைய இனேட் இம்யூன் சிஸ்டம், நம் உடலினுடைய உள்ளேயே நமக்கு எதிர்ப்பாற்றல் கொடுப்பதற்கான ஒரு பெரிய ஒரு பெரிய பிசியாலஜி இருக்கு. உள்ள வெள்ளணுக்கள் இருக்கு, சிகப்பணுக்கள் இருக்கு, ஈரல் இருக்கு, கல்லீரல் இருக்கு, எலும்பினுடைய மஞ்சை போன் மேரோ இருக்கு, இன்னும் நிறைய காம்ப்ளிமெண்ட் செல்ஸ், இப்படிலாம் நிறைய விஷயங்கள் ரெடியா இருக்கு. வேரியஸ் அப்படிம்பாங்க. அவையெல்லாம் ஏதாவது கிருமி வந்தாலோ ஏதாவது ஒரு ஒத்துக்கொள்ளாத பொருள் வந்தாலோ அதை எதிர்த்து போராடுவதற்காக நம் உடல் கட்டமைத்து வைத்திருக்கிற விஷயம். அவற்றை மிகச் சிறப்பாக பார்த்துக் கொள்ளணும். அதோடு சேர்ந்து இன்னொரு பெரிய வேரியர் இருக்காங்க குடலுக்குள்ள, நம்ம உடம்புக்குள்ள, நம்மளுடைய சிறுகுடலுக்குள்ள கோடானு கோடி நுண்ணுயிரிகள் நமக்காக வேலை செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் ஒரு முழு உடம்புல இங்க எழு எழுபத்தஞ்சு கிலோல நிக்கிறேன் அப்படின்னா, என் உடம்புல என்னுடைய மரபணுக்களை விட, என் உடம்பில் என் மரபணுக்களை விட அதிகமாக பிற நுண்ணுயிரிகளின் மரபணுக்கள் இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்கான். யோசிச்சு பாருங்க. அப்போ என் உடம்புக்கு வெறும் எங்க அப்பா அம்மா இருந்து கிடைச்ச என்னுடைய மரபணு மட்டும் இல்ல, எனக்காக வேலை செய்யக்கூடிய கோடான கோடி மரபணுக்கள் உடைய பல்வேறு நுண்ணுயிர்கள் சிறுகுடல்ல அங்கங்க ஒட்டிட்டு இருக்கு, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. நம்ம சாப்பிடுற சாப்பாடு நம்முடைய வாய் ருசிக்காக மட்டும் இல்லாம உள்ள இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய பல்வேறு நுண்ணுயிர்களுக்கும் சேர்த்து சாப்பிடணும். அவை சீரழிஞ்சிடக்கூடாது. அதுக்காக தான் ப்ரோபயாட்டிக் சாப்பிடு, ப்ரீபயாட்டிக் சாப்பிடுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அப்படியான உணவை தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் நண்பர்களே. காலையில் எடுக்கக்கூடிய பானம், எல்லாருக்கும் காலையில ஒரு தேநீர் குடிக்கணும், இல்ல ஒரு காஃபி குடிக்கணும். எந்திரிச்ச உடனே ஏதாவது குடிச்சாதான் அடுத்து உற்சாகமா இருக்கும். குடிக்கலாம், தப்பு இல்லை. காலையில் முதல்ல ஏதோ ஒரு பானம் எடுப்போம். அன்றைக்கு என்ன குடிச்சாங்க, இன்னைக்கு என்ன குடிக்கிறோம்? சித்த மருத்துவத்துல சித்த மருத்துவாங்க சுருக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் உண்டு. அதுல நான் எடுத்து பார்த்துட்டேன் அன்னைக்கு என்ன எல்லாரும் எடுத்திருக்காங்க. பெரும்பாலானவர்கள் கரிசலாங்கண்ணியும் முசுமுசுக்கையும் குடித்திருக்கிறாங்க. கரிசலாங்கண்ணி கீரையும் முசுமுசுக்கை, அதுக்கு இன்னொரு பேர் தமிழ் பேர் இரு குரங்கின் கை அப்படிம்பாங்க. ரெண்டு குரங்கோட கை எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த இலை இருக்கும். அந்த முசுமுசுக்கையும் கரிசலாங்கண்ணியும் நெஞ்சில கபம் கெட்டாம சளி கெட்டாம இருப்பதற்கான மிக முக்கியமான மூலிகை.
கரிசலாங்கண்ணியை வள்ளலார் வந்து தேகராஜன் அப்படிம்பார். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. தேரன் குடிநீர்ல உள்ள ஒரு தேரன் தைல ஒரு கச்சுருக்கத்தில் உள்ள ஒரு பாட்டு. என்ன அர்த்தம் அப்படின்னா, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி, தேகராஜன்னா கரிசலாங்கண்ணி, தில் தில்லுன்னா நல்லெண்ணெய், ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி எண்ணெயாக்கி அந்த கரிசாலை தைலத்தை ஒரு ஸ்பூன் குடிச்சா காகம் உணும் சளி, இருமி துப்புனா துண்ட சளி வந்து விழுந்துச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போகும். அது வந்து புரோட்டீன். அந்த சளி வந்து ஒரு மியூக்கோ புருலன்ஸ் கூட்டம். அது அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போகும். அப்படியான சளி ஒன்றிருந்து வருதுன்னா என்ன அர்த்தம்? உனக்கு கிரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு, கபம் கட்டி போயிருக்கு. அப்படி கபம் இருப்பவர்களுக்கு கரிசலாங்கண்ணி ஒரு அருமருந்து. முசுமுசுக்கை ஈழை இழைப்பு போகும் கான் அப்படின்னு வரும். முசுமுசுக்கையின் இருகரங்கின் கை, அந்த பாடல். ஈழை இழைப்பு, சளி இருந்து சின்ன பிள்ளை கொயன் கொயன்னு இழைக்கக்கூடிய ஒரு நெஞ்சில் கபம் கட்டி இருக்கக்கூடியதுல முசுமுசுக்கையை குடிச்சிருக்காங்க. இதெல்லாம் அன்னைக்கு இருந்த தேநீர். இங்கிலீஷ்காரன் வந்தோடனே அங்கிருந்து அவன் தேயிலையை கொண்டு வந்துட்டான். அந்த தேயிலையை வந்து தேநீராக்கி நம்ம எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம். மிகச்சிறந்த பானம் தேயிலை, சந்தேகமே இல்லை. ஆனா நம்ம ஊர்ல அதே மாதிரி மூலிகைகள் ஏராளமா இருந்திருக்கு. நம்ம ஏன் மறக்கணும்? கரிசலாங்கண்ணிக்கு எங்க போய் வெளிநாட்டுக்கா போனோம்? இந்த பக்கத்துல போனா கரிசலாங்கண்ணி கிடைக்கும். அத்தனை சித்த மருத்துவ நிலையங்களும் நான் ஒரு இன்னைக்கு காலையில இருந்து பல திட்டக்குழு சார்பாக பல சித்த மருத்துவமனைகளை போய் பார்த்துட்டு வரேன். எல்லா சித்த மருத்துவமனையிலும் குட்டி குட்டியா ஒரு மூலிகை தோட்டம் அமைச்சிருக்காங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறு வசதியை வச்சு அங்க கரிசலாங்கண்ணி வச்சிருக்காங்க, முசு முசுக்க வச்சிருக்காங்க. நம்ம போய் பார்த்துட்டு வந்தா நம்ம வீட்டு தோட்டத்துல எங்க எது கரிசலாங்கண்ணி எது முசுக்கு முசுக்கன்னு பார்த்து எடுத்துட்டு வந்து கஷாயம் போட்டு நம்ம குடிக்கலாம். மழைக்காலம் வந்தா, காய்ச்சல் காலம் வந்தா ஓடி போய் நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறோம் இல்லையா? கோவிடுக்கு அப்புறம் எல்லாரும் கபசுர குடிநீர் குடிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜ் தினசரி நமக்கு வேணும். இன்றைக்கு இந்த கூட்டத்திலிருந்து எடுத்து செல்ல வேண்டிய செய்திகள், டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்னு எடுத்தோம்னா, நம் வீட்டில் தினசரி ஏதாவது ஒரு காலை பானமாக ஒண்ணு கரிசாலை குடிநீர். சளி இருமல் இருக்கா கரிசாலை கொடுங்க. இல்ல சார் சளி இருமல்லாம் இல்லை, எனக்கு எப்ப பார்த்தாலும் நெஞ்ச கரிச்சுக்கிட்டே இருக்கு, எது கழிச்சுக்கிட்டே இருக்கு, வாயுவா இருக்கு, வயிறு உப்புசமா இருக்கு, வெறும் இஞ்சி எலுமிச்சம்பழம் தேன் போதும். இஞ்சி சாறு ஒரு அஞ்சு எம்எல், எலுமிச்சம்பழச்சாறு ஒரு அஞ்சு எம்எல், கொஞ்சம் இனிப்புக்கு தேன், நல்லா வெந்நீர்ல கலந்து காலையில் குடிங்க இளஞ்சூட்டோட. எவ்வளவு உற்சாகம் கிடைக்கும்னு குடிச்சு பார்த்தா தான் தெரியும், பேசி பார்த்தா தெரியாது. கேட்கும் போது எல்லாம் தலையத்துல நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு அதுக்காக மெனக்கடலைன்னு வைங்க, நடக்காது. என்னுடைய ரொம்ப பாசத்துக்குரிய ஒரு எழுத்தாளர் வண்ணதாசன் அடிக்கடி ஒரு வார்த்தையை யூஸ் எழுதுவாங்க, மெனக்கெடல். திருநெல்வேலியில் அந்த வார்த்தை ரொம்ப அதிக புழக்கத்தில் உள்ள வார்த்தை. கொஞ்சமா மெனக்கெடுறா, கொஞ்சமாவது அது எப்படி நான் அந்த மெனக்கெடலை பிரிச்சு பிரிச்சு மேனி கெடல் அப்படின்னு இருந்திருக்குமா, எப்படி மெனக்கெடல்ங்கிற வந்திருக்கு. கரிசனம், அந்த அக்கறை, அந்த கரிசனம், அந்த மெனக்கெடல் நம்ம கிட்ட இருக்கணும்.
நம்ம வீட்டுல ஒரு சின்ன டப்பால நம்ம போய் வாங்குறோம், ஏ அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி டிவியில சொன்ன உடனே த்ரீ ரோசஸ் டீயை வாங்கி வைக்கிறோம்ல நூறு ரூபாய்க்கு. நாம ஏன் ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா பொடியை வாங்கி வைக்க கூடாது? ஏன் முசு முசுக்கை பொடியை வாங்கி வைக்க கூடாது? சக்கரை வியாதி இருக்கு, கட்டுப்படாத சர்க்கரையா இருக்கு, மாத்திரை வாங்கி போடுறோம், ஓகே. கூட சேர்ந்து ஒரு ஆவாரை கஷாயம் காலையில காலையில ஒரு கப் ஆவாரை குடிநீர். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி அந்த ஆவாரையை பத்தி படிக்கிறோம். அவ்வளவு சிறப்பு அந்த ஆவாரை. நல்ல உலர் நிலங்களை இந்த சமயத்துல தான் எல்லா இடத்துலையும் பூத்து குலுங்கி கிடக்கு. அந்த ஆவாரையை பறிச்சு வந்து உலர்த்தி அதை வீட்டில் வச்சிருந்து ஒரு தேநீராக ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே பாட்டு சித்த மருத்துவத்துல. காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும்னா என்ன அர்த்தம்? காவிரி நீர் இனிப்பு நீர், யூரின்ல வந்து தேனா யூரின் போகுது அப்படின்னா சர்க்கரை பெருக்கெடுத்து ஓடுதுன்னு அர்த்தம் ரத்தத்துல, அதுவும் சரியாகும். கடல் நீர் உப்பு நீர், யூரின் ரொம்ப உப்பா இருக்கு, புரதம் கழிகிறது, ஏற்கனவே டயபெட்டிக் இருந்து டயபெட்டிக்ல இருந்து நியூரோபதி நெஃப்ரோபதிக் சேஞ்சஸ் வந்தாச்சு. இந்த ரெண்டு கண்டிஷன்லையும் வராம தடுக்கணும்னா நீங்கள் உரிய மருத்துவம் எடுத்துக்கொள்ளுங்க. அது ஆங்கில மருத்துவமோ சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ என்ன மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் ஆவாரை டீ காலையில ஒரு தேநீரா குடிப்போம். காலை தேநீர் வீட்டில் ஒரு நாலு டப்பா வச்சுக்கோங்க. ஒரு கரிசலாங்கண்ணி டப்பா, ஒரு நெல்லிக்காய் டப்பா. சின்ன பிள்ளைகளுக்கு நெல்லிக்காய் டீ அவ்வளவு நல்லது, அதனோட சுவையே தனி. நெல்லிக்காய் டீ போட்டு குடிச்சு பாருங்க, அதிலிருந்து வரக்கூடிய ஒரு மெல்லிய புளிப்பும் அதுல தேன் சேர்க்கிறதுனால கிடைக்கிற ஒரு மெல்லிய இனிப்பும் கூடவே கொஞ்சம் இளஞ்சூடான ஒரு இதுவும் குடிக்கும் போது அந்த நெல்லி தேநீரினுடைய சுவை கிட்ட நிக்க முடியாது. குடிச்சாதான் தெரியும் நமக்கு. ஸோ ஒரு கரிசாலை தேநீர், ஒரு நெல்லி தேநீர், ஒரு ஆவாரை தேநீர், ஒரு இஞ்சி சுக்கு மல்லி காஃபி, ஏதோ ஒண்ணு. காலை பானம் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கு. இல்ல சார் எனக்கு டீ தான் வேணும், குடிங்க. ஆனா டீல தயவு செய்து பாலை ஊத்தாதீங்க. உலகத்திலேயே டீல பால் ஊத்துற ஒரே கூட்டம் நம்ம தான். எப்ப போனாலும் மூணு டீ நாலு டீன்னு பால் டீயை குடிச்சு குடிச்சு அந்த டீக்குரிய பயனே போயிடும். டீயினுடைய முழு பயன் வேணும்னா அது பிளாக் டீயா தான் இருக்கணும். பிளாக் டீயோ கிரீன் டீயோ, இல்லைன்னா அதுல கொஞ்சம் சுவையை ஊட்டணும்னா கொஞ்சம் சின்னமான் போட்டுக்கோங்க, கொஞ்சம் லவங்கப்பட்டை போட்டுக்கோங்க, இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க, ஏதாவது போட்டு ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு மூலிகை தேநீராக எடுத்துக்கொள்ளுங்க. காலையில ஃபங்க்ஷனல் பிவரேஜ். அப்புறம் காலை உணவு. காலை உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது நம்ம வழக்கமா எப்ப பார்த்தாலும் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, மசால் தோசை வேண்டாம். அது என்னைக்கோ வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம். உங்க ஊர்ல ரொம்ப பிரபலமான குஷ்பு இட்லி எல்லாம் மறந்துடுங்க தயவு செய்து.
நம்மளுடைய இட்லி அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நல்லா மாப்பிள்ளை சம்பா அரிசியில சிகப்பு கலர்ல இட்லி இருக்கட்டும். இட்லி வெள்ளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு நாள் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த நண்பர் வீட்டுக்கு அவரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே என்னைய கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கேயோ இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே சார், நீங்க தானே அந்த சோசியல் மீடியா எல்லாம் பேசுவீங்களே அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப பிரியமா பேச வராங்க. அப்போ அவங்க கூட ஒரு பையன் நிற்கிறான். அந்த பையன் அவன் ஏதோ ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்னைய தெரியாது, அவன் உலகத்தில் நான் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அந்த பையனை இழுத்து பிடிச்சிட்டே, இவர் தான்டா, டே இவர் தான்டா, நம்ம வீட்டில் தோசையெல்லாம் அப்படி சுடுவோம்ல, வரகரிசிலாம் பண்ணுவோம்லன்னு ரொம்ப வேகமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அப்பவுமே தெரியும் ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்ட்டு. அவன் உடனே என்னை அப்படி முகத்தை அப்படி பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு ஒரே வார்த்தை கேட்டான், நீங்கள் தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்குனது நீங்கள் தானா அப்படின்னா. எனக்கு அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு. ஏன்டா டே அழுக்கு தோசைண்டியடா, அது கம்பு தோசைடா, அது மாப்பிள்ளை சம்பா தோசைன்னா அவனை பொறுத்த வரைக்கும் வெள்ளையெல்லாம் சிறப்பு, மற்றதெல்லாம் அழுக்குன்னு அவன் ஸ்கூல்ல படிச்சிருக்கான். இது காலகாலமாக நம் மண்டைக்குள் திணிக்கப்பட்ட மிக தவறான ஒரு விஷயம், மிக மிக தவறான விஷயம். இட்லி தோசை எல்லாம் நல்ல சாம்பல் நிறத்துல நல்ல சிகப்பு நிறத்துல இருக்கட்டும், அதுதான் சத்து. உளுந்த தொலியை தீக்காம முழு உளுந்தோட சிகப்பரிசியில மாப்பிள்ளை சம்பா அரிசியில ஒரு தோசை சுட்டு பாருங்க, அதனுடைய சுவை சாப்பிட்டவர்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தொட்டுக்கொள்ள கருவேப்பிலை சட்னியோ இல்ல தக்காளி சட்னியோ இல்ல வெங்காய சட்னியோ அப்படியான துவையலை வைத்து சாப்பிடணும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி சாப்பிடலாம். மீதி அஞ்சு நாள் காலையில் நல்லா ஒரு கப்பு நிறைய சுண்டல், இல்லை நிறைய காய்கறி துண்டு, நல்லா சாலட் மாதிரி காய்கறி துண்டு, இல்லை காய்கறிகள்லாம் போட்டு ஒரு சூப்பு. அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து, இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு நல்ல காலையில் நல்ல எனர்ஜி ஃபுட்டாக கூட, அவரே டாக்டர், அவர் காலையில் வந்து நல்ல ஒரு கப்பு நிறைய மாதுளம்பழம், ஒரு கனிந்த வாழைப்பழம், அப்புறம் முந்தைய தினம் ஊற வைத்த ஒரு ஐந்து ஆறு பாதாம், கொஞ்சம் போல காஞ்ச திராட்சை, இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு ஸ்மூதி அப்படின்னு பேர் அதுக்கு. நல்லா வாழைப்பழம், கனிந்த வாழைப்பழம், மாதுளம்பழம், காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு கொடுத்தாங்க. வயிறார நிறைஞ்சது. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்தோம். ஒரு பசி இல்லை, அவ்வளவு ஒரு கப்பான. அது மாதிரி காலையில சாப்பிடணும். ஸோ சுண்டல், பழத்துண்டுகள், காய்கறி துண்டு, சூப்பு, இல்லை எக் இருக்கா, நல்லா மெலிந்திருக்கிறா குழந்தை, நல்லா புரோட்டீன் நிறைய வேணுமா, ரெண்டு முட்டை, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், அப்படி ஏதாவது காலை உணவா இருக்கணும். நான் இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லி முடிச்சுட்டு ஒருத்தர் இருந்துச்சார், சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே இட்லிக்கு பக்கத்துல இல்ல தோசைக்கு முன்னாட இதெல்லாம் சாப்பிட்டு பழகி போன கூட்டம். அப்படி இருக்கக்கூடாது. இதுதான் பிரேக்ஃபாஸ்ட், இதுதான் காலை உணவு. அப்படி சாப்பிட்டா பதினொன்றரைக்கு பசிக்கும்.
பன்னெண்டு மணிக்கு பசிக்கும், பசித்தால் நல்ல உடம்பு. பன்னெண்டு மணிக்கு ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டுக்கலாம், இல்ல ஒரு பாதி ஆப்பிள் துண்டை சாப்பிடலாம். உங்களோட பேக், லேப்டாப் பேக் உள்ள ஒரு கொய்யா பழமோ ஆப்பிளோ போட்டு கொண்டு போறதுல தப்பே இல்லை. எடுத்துட்டு அப்போ ஒரு தேநீர் குடிக்கலாம், இல்ல அப்போ வெயில் நேரமா இருந்தா ஒரு கப் மோர் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நம்ம உணவு இருக்கணும். அப்ப அது எப்படி இருக்கும்னா, அது லோ கிளைசிமிக்கா, கிளைசிமிக் லோடு, கிளைசிமிக் இண்டெக்ஸ்னு ரெண்டு இருக்கு. கிளைசிமிக் லோடுனா சர்க்கரை அள்ளி தெளிக்கிறது, எக்கச்சக்கமா இனிப்பு சுவை இருந்தா கிளைசிமிக் லோடு. கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னா வேகமா சர்க்கரை ரத்தத்துல சேர்றது. ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு அவிச்சு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு நிமிஷத்துல நீங்க நூறு கிராம் உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்க தொண்ணூறு சதவீத குளுக்கோஸும் ரத்தத்துல சேர்ந்துரும். சேர்ந்தா என்ன ஆகுது? சேர்ந்தா உடலுக்குள்ள இருக்கக்கூடிய மிக நுண்ணிய நாளங்கள் எல்லாம் வழிஞ்சு கொண்டே வரும். மைக்ரோவாஸ்குலார் டேமேஜஸ் அப்படிம்பாங்க. படு வேகமாக எப்பொழுது சர்க்கரை ரத்தத்தில் சேருதோ அது சர்க்கரை வியாதிக்கும் நல்லதில்லை, புற்றுநோய்க்கும் நல்லதில்லை. பெரிய அளவுல புற்றுநோய் வருவதற்கான காரணமும் இந்த high glycemic index, high glycemic load உணவுகள் நம்ம கிட்ட கூடிக்கிட்டே இருக்கிறதுனுடைய காரணம். ஏன் பரோட்டா வேண்டாம் பரோட்டா வேண்டாம்னு அடிச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தோம் காலகாலமா. பரோட்டாக்காரனுங்க எனக்கு சண்டையா? அதுல இருக்கக்கூடிய மைதா, அந்த மைதா படு வேகமாக சர்க்கரை ரத்தத்தில் சேர்க்கக்கூடியது. அதுல இருக்கக்கூடிய அலாக்சான் கணையத்தை அழிக்கக்கூடியது. அதனாலதான் படிச்சு படிச்சு சொல்றோம் வேண்டாம் வேண்டாம், நமக்கு அவசியம் இல்லாத உணவு, தேவையில்லாத உணவு. ஆனா அது உள்ள பூந்துருச்சு. ராத்திரி ஆனா, சனிக்கிழமை ராத்திரி ஆனா போய் ஒரு பத்து பரோட்டா வாங்கிட்டு அடிச்சு ஒதுக்கி அதுல நல்ல சிக்கன் குருமா ஊத்தி, இல்லைன்னா அதுல ஒரு இதை போட்டு அப்படிதான் சாப்பிட்றோம். எவ்வளவு ஆபத்தான பிரச்சனைகளை உடம்புக்குள் அது உருவாக்குதுன்னு தெரியாம அதை எடுத்துக்கொண்டே இருக்கு. நண்பர்களை, நாம் இவற்றிலிருந்து விலகி ஆரோக்கியமான காலை உணவு நம்ம கிட்ட இருக்கணும். அதே மாதிரி மதிய உணவு சாப்பிட்றோமா, சிறுதானிய உணவு ஒன்று இருக்கட்டும். வாரத்துக்கு ரெண்டு நாள் வரகரிசி, ரெண்டு நாள் கம்பஞ்சோறு, ரெண்டு நாள் மாப்பிள்ளை சம்பா, ரெண்டு நாளைக்கு வெள்ளைச்சோறு சாப்பிட்டுக்குவோம். சோறு கொஞ்சமா இருக்கட்டும். சோறு வந்து போட்டுட்டு இவ்வளவு ஆனா மலை மாதிரி குமிச்சு அது மேல குழம்பு அப்படி ஊத்தி உருட்டி உருட்டி சாப்பிட்ட காலம்லாம் வேண்டாம். அதுல சில இதுல வீட்டுக்கு இப்போ கொங்கு வீட்டுல எல்லாம் போனோம் சாப்பிடாதுன்னா ஒரு சோறோட எதிர்ச்சா ஏங்க மறுசோறு வாங்கல அப்படின்னு பதறிட்டு வராங்க. மறுசோறு வாங்கலைன்னா வாழ்க்கையில நல்லா இருப்போம். ஒரு தடவை போட்டா போதும், திரும்ப சோறு போடாதீங்க. அதோட நான் நிறைய பெண்கள்கிட்ட நிறைய சொல்றது, இந்த சோறு போடுறதுக்கு இந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பீங்க. அதை இன்னைக்கு மீட்டிங் முடிச்ச உடனே வீட்டுக்கு போய் கிழக்கு பக்கமா நின்றுக்கிட்டு மூணு தடவை தலையை சுத்தி எரிஞ்சிருங்க. இந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வந்து இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். பாலம் பாலமா சோறு வச்சு வச்சு நாமக்கல்ல பல பேருக்கு சுகர் வந்ததுக்கு அதுதான் காரணம். தயவு செய்து இனிமேல் சோறை குறைவாக வைத்து காய்கறிகளை நிறைய வச்சு, நிறைய கீரை, நிறைய காய், இல்ல மீன் மீன் சாப்பிட்டோம்னா மீன் துண்டு, கோழி சாப்பிட்டா கோழி துண்டு, சோறு குறைவாகத்தான் இருக்கும்.
இப்படி வந்து நம்ம உணவை வந்து ரொம்ப குறைத்து மதிய உணவுல இப்படி எடுத்துக்கணும். இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவு ஐந்தரை ஆறு மணிக்கு நம்ம உணவை முடிச்சிடணும். நம்ம பத்து மணி வரைக்கும் வேலை செய்யற ஆளா இருக்கலாம், இருக்கட்டும். ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு நாலு மணி நேரம் வேலை செய்யலாம். அந்த ஆறு மணிக்கு சாப்பிடக்கூடிய உணவு எளிய உணவா, கோதுமை ரவை கிச்சடி சாப்பிடலாம், இல்லைன்னா வந்து சிறுதானியத்துல தோசை சாப்பிடலாம், இல்லை ஒரு சப்பாத்தியே எடுத்துக்கிறாலும் சப்பாத்திக்கு தொட்டுக்கொள்வதற்கு ரைத்தா மாதிரி சாப்பிடணும். நல்லா வெங்காயத்தை தக்க தயிரில் போட்டு சாப்பிடலாம், இல்லை தால் மாதிரி பயிர்களை வேக வச்சு தால் மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். இரவு ஒருபோது இட்லி தோசை வேண்டாம், வெள்ளை ரவை வேண்டாம். இரவுல இரவு சாப்பிட்றது ரொம்ப அளவு குறைவா இருக்கணும். சர்க்கரையை வேகமாக உடலில் ஏற்றக்கூடாது. இப்படியான உணவு திட்டம் நம்மகிட்ட இருந்தா குறைந்தபட்சம் நமக்கு இருக்கக்கூடிய சர்க்கரை கூடாமல் இருக்கும். நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு சர்க்கரை வேகமாக வந்து சேராமல் பாதுகாக்கிறதுக்கு இது உதவியா இருக்கும். பெரிய அளவில் இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமான உணவுகள் சாப்பிட்டு சாப்பிட்டு பல நோய் கூட்டங்கள் நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. நிறைய பெண் குழந்தைகளுக்கு மாதவிடாய் சுழற்சி வந்து சரியா வர்றதில்லை. இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து அது ஒரு என்னைக்கோ யாருக்கோ தான் அந்த பிசிஓடின்னு இருக்கும். எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிற காலத்துல பிரெக்னன்சிக்கு ஸ்கேன் எடுப்பாங்க. ரெண்டாவது மா ஒரு மூணாவது மாசம் ஆகும்போது முதல் முறையா போய் ஸ்கேன் பண்ணுவாங்க. இப்படி ஸ்கேன் பண்ணிட்டு வரும்போது பாப்பா உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது கூடவே ஒரு அடிஷனல் இதா பிசிஓடி சேஞ்சஸ் இன் ஓவரின்னு போட்டிருப்பாங்க. எப்படி கருத்தரித்த உண உடல்ல தாய்க்கு வந்து வயிற்றுக்குள்ள பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது தான் பிசிஓடின்னு போட்டிருப்பாங்க. நான் கேட்பேன், இது என்ன சார் பிசிஓடி, இது பாலிசிஸ்டிக் ஓவரி, ஒரு கொஞ்சம் ஓவரியில சில நீர்க்கட்டி இருக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதல் குறிப்பாக இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன தெரியுமா? கருத்தரிப்பு தாமதத்திற்கு மிகப்பெரிய காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி. திருமணமாகி ஐந்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், எட்டு ஆண்டுகள் இருவரும் சரியான தாம்பத்திய உறவு இருந்தும் கருத்தரிப்பு தாமதிச்சுட்டே வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி, சினைப்பை நீர்க்கட்டிகள். எப்படி வந்துச்சு அந்த நீர்க்கட்டி? அந்த பெண் சரியாகத்தான் சாப்பிட்றாங்க, சரியாகத்தான் போயிட்டு இருக்காங்க, எப்படி அவர்களுக்கு இவ்வளவு கூடி இருக்கு? முப்பத்தஞ்சு சதவீதமான இன்ஃபர்டிலிட்டிக்கான ரீசன் வந்து பிசிஓடின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு கருத்தரிப்பு தாமதம்ங்கிறது அந்த பெண்ணினுடைய மனதில் எவ்வளவு வலியை ஏற்படுத்தும் நான் அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும். ஒவ்வொரு தடவை திருமணமாய் ஆறு ஆறு அஞ்சாறு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தினம் தினம் சுத்தி இருக்கிறவங்க கேட்கிற கேள்வி, அது கொடுக்கக்கூடிய வலி, நமக்கு அவ்வளவு தூரம் பக்குவம் கிடையாது. அந்த பெண்ணிடம் அதை கேட்கக்கூடாது அப்படின்னு தெரியாத உறவு கூட்டம் இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கு. திரும்ப திரும்ப என்னாச்சு என்னாச்சு, அது எவ்வளவு வலியை கொடுக்கும் அந்த பெண்ணுக்கு, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு வேதனையை கொடுக்கும்.
அப்படியான சூழலுக்கு மிக முக்கியமான காரணமா அந்த சினைப்பை நீர்க்கட்டி இருக்கு. அந்த சினைப்பை நீர்க்கட்டிக்கு மிக மிக முக்கியமான காரணம் சிறு வயதில் இருந்தே அந்த பிள்ளைக்கு மாதவிடாய் துவங்கிய காலத்தில் அதிக அளவில் சர்க்கரை சாப்பிட்றது, இந்த சாக்லேட்ஸ், குறிப்பா அந்த மில்க் சாக்லேட், இனிப்பு பொருந்திய பண்டங்கள் அதிகமா சிறு வயதில் எடுக்கிறது. அதுக்கப்புறம் உடல் உழைப்பு குறைந்து போகுது. பொம்பளை பிள்ளை நீ வீட்டோட இரு, நீ எங்கேயும் வெளியே போய் விளையாடாத, எந்த இடத்துக்கும் போகாத அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே வெயில் கூட படாது வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிறது, வெயில்ல விளையாடாம போறது, அப்புறம் உணவுல இனிப்பு அதிகமாறுது. இது ரெண்டும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு வந்து சினைப்பை நீர்க்கட்டிகளை கூட்டிக் கொண்டே வரும். ரொம்ப கவனமா இருக்கணும் நம்முடைய உணவுல. இது மாதிரி காலையில் இந்த மாதிரியான சுண்டல், மாலையில மதியம் வந்து இப்படியான காய்கறிகளும் கீரையும் நிறைந்த உணவு, இந்த மாதிரி உணவை சிறு வயதிலிருந்தே குழந்தைகளும் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த சினைப்பை நீர்க்கட்டிகள் வருவதை தடுக்கலாம், இந்த கருத்தரிப்பு தாமதத்தை குறைக்கலாம். நண்பர்களே, இந்த ஒற்றை நலத்துல நம் சூழலை மிகச்சரியாக பார்த்து கொள்ளக்கூடிய வாழ்வியலை வைத்துக் கொள்வோம். நம்முடைய அன்றாட தினசரி உணவில் மிகப்பெரிய அக்கறையை வைத்துக் கொள்வோம். ஏன்னா இன்னைக்கு மருத்துவம்ங்கிறது மிகப்பெரிய வணிகமாயிருக்கு, உங்களுக்கு தெரியாது இல்லை, மிகப்பெரிய அளவில் வணிகம் தலைவிரித்தாடக்கூடிய வணிகத்தில் அது உட்கார்ந்துருக்கு. எவ்வளவுதான் அறமாக பயிற்சி செய்யவங்க கூட ஒரு பெரிய வணிக நிறுவனத்துக்கு கீழே இருந்து வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருந்து கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிக்கலுக்குள் செல்லாமல் தடுப்பதுதான் நம்முடைய முதல் தேடலாக இருக்கும். நலம் மட்டுமே நம்முடைய முதல் தேடலாக இருக்கும், ஃபர்ஸ்ட் தேடலாக இருக்கும். அதற்கான அக்கறை அடுப்பங்கரையில் தான் துவங்கணும். யார் ஒருவர் அடுப்பங்கரையில் இருபது நிமிடம் கூடுதலாக பணியாற்றுகிறார்களோ அல்லது அந்த கூடுதலாக அடுப்பங்கரையில் இருபது நிமிடங்கள் ஒதுக்குகிறீர்களோ அவர்களுடைய ஆயுட்காலத்தில் இருபது வருடங்கள் கூடுதலாக வந்து ஒட்டிக்கொள்ளும். அந்த அக்கறை நமக்கு இருக்கணும். அந்த கரிசனமும் அக்கறையும் இருந்தால் அந்த நலவாழ்வு நமக்குள் வந்து சேரும். நண்பர்களே, நம் ஆரோக்கியத்தின் மீது அதீத கவனம் செல்ல வேண்டிய செலுத்த வேண்டிய காலத்தில் இருக்கிறோம். நம் குழந்தைகள் நீட்ல வராங்களா, ஜேஇல படிக்கிறாங்களா, டாக்டர் ஆறானா, இன்ஜினியர் ஆனா, இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா அந்த குழந்தை பெருங்காலத்தில் அக்கறையோடு அவன் மிகச்சரியான உடலோடு அந்த பெண்ணும் பொண்ணும் பையனும் இருப்பானாங்கிற யோசிக்கிற மிக முக்கியமான காலத்துல இருக்கும். ஏன்னா அவன் மிகச்சரியான படிப்பு படிச்சு நல்லா வந்துருவான். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வியில, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய மெனக்கடல்களை சரியா வந்துருவாங்க. ஆனால் ஆரோக்கியமாக வருவதற்கான அக்கறை நம் வீட்டில் நாம் துவக்கினால் மட்டும்தான் கிடைக்கும். அப்படியான துவக்கத்தை இன்று முதல் நாம் துவக்குவோம். அந்த அத்தனை அக்கறையிலும் இந்த சூழல் மீதான அக்கறையும் சேர்ந்தே பயணிக்க வேண்டும். உணவை வீணாக்க கூடாது, இந்த மண்ணை பழிக்க கூடாது, நீரை வீணாக்க கூடாது, காற்றில் மாசுபடுத்தக்கூடாது என அத்தனையும் சேர்ந்து கூடவே நானும் நலமாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையை விதைத்தால் அதுதான் இந்த எதிர்காலத்தில் இந்த நாட்டிற்கு மிக அவசியமான ஒரு விஷயமாக அமையும்.